அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம பெண்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான ஆன்மீக தகவல்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற கல்யாணமான பெண்களுக்கும் சரி, கல்யாணமாக போற பெண்களுக்கும் இந்த பதிவு ரொம்பவே முக்கியமா இருக்கும். பொதுவா நம்ம வீட்டுல அதிகப்படியான சாஸ்திரங்களையும் ஆன்மீகங்களையும் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த ஐயர் வீட்டு பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் சாமி கும்பிடுறதுக்கும் விளக்கு எந்த திசையில எந்த நேரங்கள்ல எல்லாம் ஏத்தணும் அப்படின்னு நிறைய ஆன்மீக தகவல்களை அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தகவல்களை நாம எல்லாருமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனாலதான் இந்த பதிவின் வாயிலாக நான் வந்து சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ள பயணிக்கலாம். பெண்களுக்கான ஆன்மீக தகவல்கள் என்ன? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சில தவறுகளை நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருப்பாங்க. பெண்கள் பொதுவா காலை நேரங்கள்ல தண்ணீர் தெளிச்சோ இல்லைன்னா சாணம் சேர்த்து தண்ணீர் தெளிச்சு மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை பூக்கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பெண்கள் கோலம் போடுவாங்க இல்லையா, அப்போ தெற்கு பார்த்து நின்றபடி வந்து கோலம் போடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அமாவாசை அல்லது வீட்டுல முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான நாட்கள்ல கோலம் போடுறதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு சமைக்க கூடாத காய்கறிகள்னு சில இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா முட்டைக்கோசு, நூக்கல், முள்ளங்கி, பீன்ஸ், கத்தரிக்காய், காலிஃபிளவர், ப்ரோக்கோலி, பட்டாணி இந்த மாதிரியான காய்கறிகளை சமையலுக்கு நாம சேர்க்கக்கூடாது. வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சமையல் அறையை சுத்தம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமி கடாட்சத்தோட சமையலை தொடங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெண்கள் தினமும் சமையலறையை சுத்தமா வச்சுக்கணும். அப்பதான் மகாலட்சுமியோட பார்வை இருக்கும். வீட்டுல ஒட்டடை அடிக்கிறது, அடுப்புகளை கழுவுறது, வீட்டை சுத்தம் பண்றது அண்ட் பூஜை பொருட்களை சுத்தம் பண்றது, இது மாதிரியான விஷயங்களை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யறத முழுமையா தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் வீட்டை பெருக்கும் போது ஒட்டடையை பார்த்தா சுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி செய்யறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பெண்கள் சமைக்கும் போது முக்கியமா வெள்ளிக்கிழமையில பருப்பு சேர்த்து தான் சமைப்பாங்க. அப்படி பருப்பு சேர்த்து குழம்புகள் வைக்கல அப்படின்னா சாதம் வடிக்கும் போது சாஸ்திரத்துக்காக மூணே மூணு துவரம் பருப்பை சேர்த்து வடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. பெரும்பாலும் வேலைக்கு போகிற பெண்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு நேரம் இல்லாம இருக்கும் இல்லையா, அவங்க சில நேரங்கள்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழுக்கு துணிகளை போட்டு துவைச்சிட்டு இருப்பாங்க. ஆகவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழுக்கு துணிகள் துவைக்கிறத கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லதுங்க. இப்படி பண்ணீங்கன்னா தரித்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. சில வீடுகள்ல குப்பை தொட்டில அதிகமா துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். வாரத்துல மூணு முறையாவது சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். வீடு எப்பவுமே மங்களகரமா இருக்கணும். பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் கயிறை மாற்றுவதை தவிர்த்தணும்னு சொல்றாங்க. திருமணமான பெண்கள் ஒரு மெட்டியை அணியிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெண்கள் மூன்று மெட்டிகள் அணியக்கூடாதுன்னு சொல்றாங்க. வீட்டுல விசேஷ நாட்கள்ல கசப்பான உணவுகளை சமைக்க கூடாது. முக்கியமா பாவற்காய் சமைக்க கூடாது. பெண்கள் புடவை கட்டும் போது முந்திய தொங்க விட்டு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மாதவிலக்கு நாட்கள்ல தலையில பூ வைக்கிறத தவிர்த்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெண்கள் கோவில்கள்ல பிரசாதமா தரப்படுற துளசியை தலையில வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
கர்ப்பமா இருக்கும்போது இருக்கிற தெய்வதைகள் இருக்கிற கோவில்களுக்கு போகக்கூடாது. திருமணமான பெண்கள் கிழக்கு திசையை நோக்கி தான் குங்குமத்தை ரெண்டு புருவங்களுக்கு மத்தியிலையும் மற்றும் நெற்றியிலையும் வச்சுக்கணும். தலைக்கு குளிக்கும் போது சுமங்கலி பெண்கள் கொஞ்சம் மஞ்சளை உரைச்சு, அதாவது தேய்ச்சி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி முகத்துல நல்லா பூசிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து குளிக்கணும். பெண்கள் எப்பவுமே தூங்கி எழுந்த உடனே முதல்ல பின்புறத்துல இருக்கிற கதவை திறக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் வாசல்ல முன் பக்கம் இருக்கிற கதவை தான் வந்து திறக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாஸ்திரமா வந்துட்டு நம்ம முன்னோர்கள்லாம் கடைபிடிச்சிட்டு வந்த விஷயம். இல்ல சயின்டிஃபிக்காவும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கலாம் இல்லையா. ஆன்மீகமா நம்ம பார்த்தாலும் அறிவியல் பூர்வமாக இந்த துடைக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு சுத்தத்தை தானே மையப்படுத்துது இல்லையா. ஸோ அதனால நம்ம ஃபாலோ பண்றதுல ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிறத எனக்கு தோணும். இந்த மாதிரி உங்க மனசுல எழுற கருத்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.